சாமி வணக்கம். வணக்கம் சாமி. எங்களுக்கு ஜோசியம் பார்க்கணும், பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி சரி சாமி. அப்போ என்னுடைய பேர் ராஜன்.
வயசு எத்தனை?
வயசு நாற்பத்தி ஒம்பது. ராஜன் பேருக்கு நல்ல ஒரு சீட்டு.
ராஜன் பேருக்கு வா மீனாட்சி, யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, நன்மை இருக்கா சொல்லு. ராஜன் அவர் எதிர்பார்க்க வேண்டிய காரியம் நடக்குமா? ராஜன் உங்க பேருக்கு வரக்கூடிய ஜோசியம் நல்லா இருக்கு. பாதிப்புகள், தொந்தரவுகள், தொல்லைகள், பிரச்சனைகள், பாதிப்பு எதுவுமே இல்லை. ஆதிகேசகனே வந்திருக்காரு,
ஆதிகேசன் வந்திருக்காரா? அப்போ ஆதிகேசனோட பெருமை எப்போ நமக்கு இருக்கு இல்லையா?
சகாயம் இருக்கு, பயப்படக்கூடிய தேவை இல்லை.
சகாயம் இருக்கு. சரி. ஆ, பயப்படக்கூடிய தேவை கிடையாது இல்லையா?
ஆமா, கெட்டதெல்லாம் விட்டு விலகியாச்சு.
சரி, எல்லாம் விலகியாச்சு. இனி எல்லாமே நல்ல காலம் தான்.
நடக்கிறது நடக்கிறது எல்லாமே நல்ல விதமாக முடியும்.
ஆ சரி சரி.
எதற்கும் பயப்பட வேண்டாம். பிடிச்ச ஒரு கோயிலுக்கு போய் வாங்க, குறை எல்லாமே தீரும்.
ஆ, எனக்கு பிடிக்காத கோயில் எந்த கோயிலுமே கிடையாது. உலகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாமே எனக்கு பிடிச்சது தான்.
அந்த சாமிக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ, பயப்பட வேண்டாம்.
சரி, ஒரு முறை தான் நீங்கள் கிளி இது எடுக்குமா இல்லை மரம்?
ஒரு முறை தான் எடுக்கும். கையினால ஒரு சீட் எடுங்க.
ஓ, கையினால தான் எடுக்கவா?
ஆமா,
சரி, சாமிக்கு அந்த பேரை நினச்சி தான் எடுத்திருக்கேன்.
ஒன்று எடுங்க, ஒன்று எடுங்க, ஒன்று வரணும் எடுங்க, இன்னும் வரணும் எடுங்க,
ஆ ஆ சரி. ஆ சரி, இதெல்லாமே சாமியோட பேரை நினச்சி தான் எடுத்திருக்கேன்.
டக்குன்னு எடுங்க பார்ப்போம்.
ஆ
ஆ, எந்த தோஷமும் வராது, பயப்படவே வேண்டாம்.
ஆ, பயப்பட வேண்டாம் இல்லையா?
பத்ரேஸ்வரி அம்மன் வந்திருக்காங்க, காளியம்மனே வந்துட்டாங்க, நல்லா இருக்கும்,
அப்படியா? ஓ, இங்கே இந்த அம்மாவே நமக்கு வந்தாச்சு.
பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கும்.
பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
சரி, வேற ஏதாவது நற்செய்தி இருந்தால் சொல்லுங்கள் சாமி.
ஒரு தோஷம் இல்லை சாமி, நல்லா இருக்கு, ஒண்ணுமே இல்லை.
தோஷம் ஒன்றுமே கிடையாது. அப்போ நம்மளால் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியும், அதையும் கூட சொல்லி தான் இருக்கு.
அது நீங்க தான் நன்மை செய்யணும், நீங்க தான் நன்மை செய்யணும், நீங்க தான் நன்மை செய்யணும் சாமி.
நான் நிறைய தப்புகள் செய்வேன், எனக்கு தெரியாது. அது நீங்கள் சொல்லி தரணும், சாமி தான் சொல்லணும். அப்படியா?
ஆமா,
இல்லை, சாமியுடைய அருள் வாக்கு எங்களுக்கு வேணும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ, ஏன்னா நீங்கள் நீங்கள் எல்லா சாமியுமே வச்சிருக்கு, உலகத்தில் உள்ள சாமி எல்லாமே உங்ககிட்ட இருக்கு.
எங்கெல்லாம் போட்டு விட பொருளும் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். ஆமா, நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம், கண்டிப்பா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் இல்லையா? பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாம் நன்மை தான் இல்லையா? சரி சாமி, மிக்க மகிழ்ச்சி.
ஓகே.